என்ன இப்போ அவன் இந்த வழியாக தான் ஆட்டோவில் வருவான். ரெண்டு பேரும் மூஞ்ச மறைச்சிட்டு அவன் ஆட்டோவில் ஏறிடுவோம். ஏறி அங்கே நம்ம ஊர் முக்கில் இருக்கிற அந்த குடவுனில் அவனை கெட்டி போட்டுருவோம். ஆமாம் ஆரியா, நீ சொல்கிறது தான் கரெக்டு. அவனுக்கு நம்ம கொஞ்சமாவது புத்தி வர வைக்கணும். இல்லைன்னா அவன் இப்படி தான் ஊதாரி மாதிரி தெரியுமா. பாவம் சுந்தரி, மூஞ்ச மறைச்சிக்கோண்ணே. ஆ சரி சரி. என்ன வாரான் வாரான். ஆட்டோ நிறுத்துங்க நிறுத்துங்க. வாங்க வாங்க. எங்கே சவாரி போகணும்? எங்கே போகணும்னு நாங்களே சொல்கிறோம், நீ வா. வாண்ணே ஏறுவோம். போகலாம். Right right. என்ன எங்கே போகணும்? நேராக போப்பா, அந்த ஊருக்கு கடைசியில் இருக்கிற குடவுனுக்கு போ. சரிண்ணே சரிண்ணே. ஆ நிறுத்துப்பா நிறுத்துப்பா. எவ்வளோ ஆச்சுப்பா? 150 ரூபாண்ணே. இங்கேருந்து இங்கே வர 150 தான், ரொம்ப அதிகமாக இருக்க. <laughs> என்ன செய்ய, விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு. காசு குடவுனுக்குள்ளே இருக்கு, உள்ளே வந்து வாங்கிக்கோ. அண்ணே கொடுத்துட்டு போங்கண்ணே, எனக்கு வேற சவாரி இருக்கு. சும்மா வாடே. என்ன உள்ளே வந்து வாங்கிட்டு போக சொல்கிறாங்க சார். சரி போய் வாங்கிட்டு வருவோம். அண்ணே அண்ணே அண்ணே, என்ன யாரையும் காணோம்? இங்கே நிற்கீங்களா? இது என்னென்ன மாஸ்க்கு இப்போ ஐ கணக்காக இருக்கு. தம்பி அந்த தீபாவளி துப்பாக்கி எடு. சரிண்ணே. சுட்டு பொசுக்கிருவேன், கீழே உட்காந்துரு. அட கடவுளே, யார் நீங்கெல்லாம்? உட்காருனா உட்காரணும். ஆ அப்படியே இருக்கணும். எதுக்கு என்ன கெட்டி போடுதீங்க? உன்கிட்ட இருக்கிற கோடிக்கணக்கான பணத்தை அடிக்க போவியா? என்கிட்ட பணமே கிடையாதுன்னு நானே ஒரு பாவப்பட்டவன். பணம் கிடையாது, ஆனால் பாலைவனத்தில் வேலை பார்த்த அனுபவம் இருக்குல்ல. அது ஏதோ என் கஷ்ட காலத்தில் மாட்டிக்கிட்டேன்னு. இப்போ நல்லா ஆட்டோ ஓட்டி சந்தோஷமா இருக்கேண்ணே. எனக்கு ஒரு குழந்தை இருக்குண்ணே. என் பொண்டாட்டி பாவுண்ணே. டெய்லி குடிச்சிட்டு அங்கங்கே கிடக்க நீ பொண்டாட்டியும் பிள்ளையும் பற்றி பேசிட்டு இருக்கியோ? அப்படிலாம் கிடையாதுண்ணே. நான் என் பொண்டாட்டி பிள்ளைங்க மேலே உயிரே வச்சிருக்கேன். நீ என்னனாலும் வச்சுக்கோ, உன்னை நாங்கள் பாலைவனத்தில் 2 கோடிக்கு விற்க போகிறோம். எங்களுக்கு ஆள் வேணும், அதுவும் எக்ஸ்பீரியன்ஸான ஆள் தான் வேணுமா. அதனால தான் உன்னைய நாங்கள் ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட்டோம். வேண்டாண்ணே, என்ன விட்டுருங்கண்ணே. நான் ஏற்கனவே இந்த நரகத்துலேருந்து தப்பிச்சு வந்து இப்போ தான் நிம்மதியாக இருக்கேன். நீ குடும்ப வாழ்க்கைக்கு செட் ஆக மாட்ட, உனக்கு ஆட்டோலாம் சரிப்பட்டு வராது, நீ கிளம்பு. என்ன என்ன விட்டுருங்கண்ணே விட்டுருங்கண்ணே விட்டுருங்கண்ணே. இரு, 2 நாள் கழிச்சு உன்னை நாங்கள் பாலைவனத்துக்கு அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். அது வரைக்கும் கடை. ஐயோ ஐயோ ஐயோ, யாராவது காப்பாத்துங்களே. ஐயோ, முதல் தடவை மகாராஜனை காப்பாத்தினாரு, இப்போ என்ன யார் காப்பாற்ற வருவா? என்ன கடத்தினது நீதான் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கான் பாரு. நல்ல கடந்து அலட்டும், கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம தெரிகிறான். 2 நாள் இவனை நல்ல காய போட்டு குடும்பம் குடும்பம்னு நினைக்கிற அளவுக்கு கொண்டு வந்துடணும். ஆமாண்ணே அதான் சரி. டேய் திருட்டு நாய்களா, என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு அவங்கள சும்மா விட மாட்டா. பாலைவனத்துக்கு தயாரா இருப்பா. ஐயோ கடவுளே, வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்தது. ஆட்டோ ஃப்ரெண்ட்ஸுன்னு குடும்பம்னு சந்தோஷமா இருந்தேனே. ஐயோ எவன் கண்ணு பட்டுச்சோ தெரியலையே. கடவுளே, என்னை காப்பாத்த யாரும் இல்லையா?
எப்பதான் வீட்டுக்கு அனுப்புவாங்கன்னே தெரியல, எரிச்சலா இருக்குப்பா.
பேக்கரியவும் ஒரே அடியா அடைச்சி போட்டாச்சு. என்னையாவது அங்கே உட்கார விட்டுருக்கலாம்ல.
ஏய், நீ அங்கே போய் உட்காந்தா அப்புறம் எனக்கு ஏன்டி உதவியா இருப்பா?
ஆமா, பெரிய உதவி. நீ என்ன செஞ்சுட்டு கிடக்க? டான்ஸ் ஆடிக்கிட்டு தின்னுட்டு அலையுத. டாக்டர் தானே அவரை பார்க்காரு.
என்னைக்கு தான் நெட்டக்காலம் சரியாகி வீட்டுக்கு வர போறாரோ, எரிச்சலா இருக்கு.
மண்டைக்கட்டு மாமா, பௌத்த வலி பரவாயில்லையா?
நேரத்தை விட இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
இங்க இருங்க, டாக்டர் வந்து கேட்டா நான் நல்லா இருக்கேன், எனக்கு எல்லாமே சரியாயிட்டு சூப்பரா இருக்குன்னு சொல்லணும். அப்பதான் வீட்டுக்கு விடுவாங்க. இல்லை நீங்க எத்தனை நாள் இங்கே இருக்க முடியும்? பேக்கரி திறக்க வேண்டாமா?
நல்லா ஆனாதானே டீ நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும்.
சொல்லணும், நல்லா இருக்கேன்னு சொல்லணும். அப்பதான் ஒரு நாளாட்டும் ஆஸ்பத்திரி பில்லு குறையும். ஆமா, மரியாதையே வயிற்று வலி இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க நான் உங்களுக்கு இஞ்சி பூண்டு சுக்கெல்லாம் போட்டு ஒரு கஷாயம் ரெடி பண்ணி தரேன்.
எம்மா, அதெல்லாம் கொடுத்து கொண்டு விடாத. இஞ்சி பூண்டு சுக்கா அவரே வயிறு புண்ணா கிடக்காரு, கொண்டு விடாதடி.
இந்த ஜான்சி ராணி, உனக்கு என்ன தெரியும்? பெரிய பொம்பளை மாதிரி பேசாத சரியா? பேசாம சின்ன பிள்ளை மாதிரி இரு.
அது சரி.
என்ன சுரேஷ், எப்படி இருக்கீங்க?
ஏன் மண்டைக்கட்ட அண்ணன் பேர் சுரேஷா? இது தெரியாத.
ஐயா உருண்டை மண்டை, எப்ப எங்களை வீட்டுக்கு விடுவீங்க?
இம்மா வயிற்றுல ஒரு ஸ்கேன் எடுக்கணும். இப்போ ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு போய் எடுத்துருங்க. சாயந்தரம் அந்த ரிப்போர்ட்டை கொண்டு என் ரூம்ல வந்து இனி பாருங்க. அதுல என்ன ஏதுங்கிறத பொறுத்து தான் டிஸ்சார்ஜ் பண்ணணுமா இல்லை கூட கொஞ்சம் வைக்கணுமான்னு பார்க்கணும்.
ஐயோ, ஸ்கேன்லாம் தேவையில்ல. அவர் அப்பதான் நல்லா ஓடி ஆடிட்டு கிடந்தாரு.
நான் எங்க உடனே அவரு கொடுத்த மருந்து மாத்திரைக்கு கொஞ்சம் அப்படி தலை சுறுசுறுப்பா இருந்திருப்பாரு. ஆனா ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டே போங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்கு டாக்டர் ஐயா. பேக்கரி வேற 3-4 நாளா திறக்கல.
அதுக்கு என்னம்மா பண்ண முடியும்? எல்லாம் சரி பண்ணி தானே அனுப்ப முடியும். அரைகுறையா விட முடியாதுல்ல. சரி பார்த்துக்கிடுங்க.
டாக்டர் வரும்போது கொஞ்சம் எந்திரிச்சு உட்கார்ந்தா என்ன செய்து உங்களுக்கு?
ஏட்டி எனக்கு உட்கார முடியல டி.
உட்கார முடியல. கொஞ்சம் உட்காந்து நல்லா அவரை பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா அவர் இன்னைக்கு அனுப்பி விட்டுருப்பாரு. இப்போ ஸ்கேனு மண்ணாங்கட்டிங்காரு, எரிச்சலா இருக்கப்பா எனக்கு.
ஏ கீதா, ஏன் இந்த வாரத்துக்கு வார? ஒரு நாள்ல ஒன்றும் குறைஞ்சு போயிடாது. அவர் வவுறுல என்ன பிரச்சனைன்னு பார்த்து சரி பண்ணி விடம்மா. கொண்டு விடாத கொன்னு.
ஏட்டி சாந்திராணி, உனக்கு என்ன அளவு தெரியும்? இந்த டாக்டர் துட்டுக்காண்டி கூட பிடிச்சி போடுவார். பேசாம இருட்டி சாயந்தரம் நம்ம பேசாம வெட்டி படிக்க தூட்டி கிளம்பிடுவோம்.
நீ ஒரு ஸ்கேன் மட்டும் எடுத்து விட்டுரு கீதா.
ஸ்கேன்லாம் ஒன்றும் எடுக்க வேண்டாம். வீட்டுக்கு வாங்க, நான் வயிற்று அமைக்க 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 விட்டு என்னன்னு பார்த்துருவேன்.
ஆமா, இவ பெரிய டாக்டர், பேசாம இருந்து ஸ்கேன் எடுத்துட்டு போ.
நோவே, 5 மணிக்கு ஸ்கேன்லாம் எடுக்க முடியாது. பெட்டி பிடிக்கிறதுக்கிட்டு ஓடிடுறோம் வீட்டுக்கு. ஆமாம், ஸ்கேனு மண்ணுன்னு நம்ம துட்டை பூரா பிடிக்கிட்டு விட்டுருவோம். எப்போ பேசி பேசி டயர்டாயிட்டு கொஞ்சம் உட்காருவோம். எட்டி இந்த ஆஸ்பத்திரி கேனில் போய் ஒரு பழ ஜூஸ் வாங்கிட்டு வாங்க, எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது.
உடம்பு சரியில்லாத ஆளை கவனிக்கே இல்லையோ, வந்தாலும் நீ தின்னுட்டு தான் அடக்க. இரு, நான் அப்படியே அவருக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ் வாங்கிட்டாரேன்.
வேண்டாம் வேண்டாம், அவர் கெட்டு கிடக்கு. அதெல்லாம் குடிச்சு பிறகு ஏதாவது ஆயிரம் போதுமா, நீ சும்மா இரு.
அம்மா, இப்படி பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு மண்டை கட்டண நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா ஆமா, ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
பு பு பு.
ஏம்மா இந்த பூ கோஷ்டி என்ன இங்க வந்திருக்கா? பரவாயில்லையே, நம்ம புருஷனை பார்க்கறதுக்கு வந்திருக்கா. வாட்டி.
நயன்தாரா வாமா.
யாத்தாடி இவன் நயன்தாரா புருஷன் விக்னேஷ் சிவன் மாதிரிலாம் இருக்கா?
என் பேரு இன்னைக்கு நயன்தாரா கிடையாது, என்னுடைய பேரு சில்பா செட்டி.
பரவாயில்லையே, பேக்கரியில் வேலை பார்த்துருக்கோம். ஓனரையா உடம்பு சரியில்லாம கிடக்காருன்னு பார்க்க வந்திருக்கியே, குட் கேர்ள்.
அதுக்கெல்லாம் நான் வரவே இல்லை. இவருக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டது என் மனசுக்கு என்ன சந்தோஷமா இருந்தது தெரியுமா?
அட பேதியில போறவள.
இனி வேலையை விட்டு நிறுத்துனீங்களாட்டி அத ஒரு வாரத்துல உன் புருஷனுக்கு எப்படி ஆயிட்டு பத்தியா? ஏன் சாபம் சும்மா விடுமா?
நீ மெண்டல் கணக்கா ஒன்னொன்னா பண்ணிட்டு கிடப்ப, நாங்க உன்னை வேலைக்கு வைக்கணுமோ?
புருஷன் இந்த ஆஸ்பத்திரியை விட்டு வெளியவே வரமாட்டான். ஆமா, அந்த மாதிரிதான் நடக்க போகுது. இங்கேயே கிடந்து சாவுங்க. அடுத்த பெட்டு உனக்கு தான் டீ. இந்த கூட இருக்கல சிவப்பு துணி, அவளுக்கும் ஒரு பெட்டு.
ஏ நான் உன்னைய பார்த்ததே இல்லை, உனக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாதுட்டே.
உனக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது, ஆனா இந்த குடும்பத்தோட உனக்கு சம்பந்தம் இருக்குல்ல, அப்ப நீயும் சாவு.
சரி நயன்தாரா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்காத பத்துக்க.
ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரியிலேயே இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். வீட்டுக்கே போக கூடாது, பேக்கரி திறக்கவே கூடாது. வரட்டா? இது இந்த ஏழை பெண்ணுடைய சாபம்.
நீ மெண்டல் கணக்கா பேக்கரியா உட்காந்துக்கிட்டு நாசம் பண்ணிக்கிட்டு இருப்ப. உன்னை வேலை விட்டு தூக்குனா சாப்பிட விடுவியோ? உன் சாப்பாடுலாம் ஒன்றும் படிக்காது போட்டி.
பழிக்கு போய் தானே இங்கே வந்து கிடைக்கீங்க. என்னை வேலையை விட்டு தூக்குனது நான் உங்களுக்கு போகாத கோயிலே கிடையாது. உங்களுக்கு நான் நாளைக்கு சூனியம் வைக்க போறேன், சூனியம்.
வெளியே போட்டி, போ வெளியே.
நான் வெளியே போயிருதே, ஆனா நீங்க இந்த ஆஸ்பத்திரி விட்டு வரவே முடியாது. பு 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 பு.
பூவே இல்லை, பூ பூன்னு கத்திட்டு போகுது மெண்டலு.
அது வாயில இருந்து வர்ற டிஃபால்ட் வார்த்தை அது. அது அப்படிதான் கத்திட்டு கிடக்கும். எப்படி சாப்பிட விட்டு போறா பாரு.
ஏ அவ கிடக்கா, அவ ஒரு ஆளு. சரி நான் போய் நமக்கு ஜூஸ் வாங்கிட்டு வரேன்.
இக்கா என்ன பண்ணிட்டு இருக்க?
சாமி படத்துக்கு பூ கட்டிட்டு இருக்கேன். எப்ப தங்கராசா எப்ப ஊருக்கு போற கூமாப்பட்டிக்கு?
ஏன் நாங்க இருக்கிறது உனக்கு பிடிக்கலையோ? இல்ல இல்ல, நீங்க எவ்வளவு நாள்னாலும் இருங்க மச்சான். உங்களுக்கு இருக்கிற அன்பு கூட எங்க அக்கா காரிக்கு இல்ல பத்திலா. நீங்க இருங்க, பேச்சு துணைக்கு நாங்க ஆள் இல்லாம தானே நடக்கும். நீர் எங்க பேசுறீரு? போனை எடுத்துக்கிட்டு ஏதோ ஒரு கிளவிட்ட பேசிட்டு நடக்கிறது. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு நல்லதா? பாவம் இருக்கட்டும்னு சொன்னா ஓவரா திமிரு பண்ணுதான். நாளைக்கு வேணா டிக்கெட் போட்டு தரட்டா ஊருக்கு போறதுக்கு? அவ்வளவுதான் உங்க புத்தின்னு.
எப்ப ஊருக்கு எப்ப போறேன்னு கேட்டது ஒரு தப்பாப்பா?
இனிமே கேட்காதக்கா. நான் போகும்போது நான் சொல்லிட்டு தான் போவேன். அப்படி சொல்லாம ஓடிட மாட்டேன். உனக்கு நாங்க இருக்கிறது பிடிக்கலன்னா நீ சொல்லிடு, நான் இப்பவுமே இந்த நொடியே கிளம்பிடுவேன்.
ஏ கடவுளே, என்ன கேட்டுட்டேன்னு இந்த குதி குதிக்க. எப்பனாலும் போப்பா.
அவளை எங்க?
எவள எங்க?
இந்த வீட்டு மகாராணி எங்க? அவளை கூப்பிடு.
ஏன் நெட்டவள்ளி?
சொல்லுங்க அத்தை பாட்டி. இந்த கூமாப்பட்டி குரங்கு இங்கே தான் உட்காந்துருக்கு போல.
இன்னைக்கு புரட்டாசி செவ்வா, சாமி கும்பிடணும். பாயாசம் கிண்டிரு, பொங்க வச்சிரு, பூ கெட்டிரு, சாமி படத்தெல்லாம் தொடச்சிரு, விளக்க கழுவிரு.
தாத்தா இதெல்லாம் யார்கிட்ட சொல்லுதீங்க?
வான்ட்ட தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு மணி நேரத்துல அவ்வளவு முடிச்சிருக்கணும்.
அவ அதெல்லாம் கூரா செய்ய மாட்டா, நான் பாத்துக்கிறேன்.
நீ இப்படி செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து தான் அவ இப்படி இருக்கா. ஒரு மணி நேரத்துல அப்ப அவ்வளத்தையும் செய்யணும்.
செய்யலைன்னா என்ன பண்ணுவீங்க தாத்தா?
செய்யணும், இது என்னுடைய உத்தரவு.
எத்தனை உத்தரவுனாலும் போட்டுடுங்க, சரியா? நான் செய்ய மாட்டேன். வரட்டா?
நீ போனீன்னா அந்த ஆள பெற வண்டிதான். நீ வீட்டுக்கு வரவே கூடாது சொல்லிட்ட.
இங்க இருங்க. நீங்க வந்து எங்க அத்தை பாட்டிக்கு சொந்தக்காரன், அவ்வளவுதான். என்னையும் அதிகாரம் பண்ற வேலை தான் வச்சுக்கிடாதுங்க. எங்க அத்தை பாட்டி, எங்க தாத்தா மாமா, என் பாபு மனுஷன் சொன்னா மட்டும்தான் நான் கேட்பேன். வேற எந்த குரங்கு சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
பாரு பாரு, உன் முன்னாடி நீ குரங்குங்க என்னன்னு கேட்க மாட்டியா செல்லம்மா?
தங்கராசு, அவளையும் நோண்டாத. என்ன செய்யணுமோ சொல்லு, நான் செய்தங்கம்ல.
நல்லா இருக்கு குடும்பம். இன்னைக்கு அவ நான் சொன்ன வேலையெல்லாம் செய்யலைன்னா நான் இப்பவுமே ஊரை விட்டு போயிருவேன்.
ரொம்ப சந்தோஷம். இடத்த காலி பண்ணும். ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்காரு.
அப்போ இந்த வீட்டுல பெரியவங்களுக்கு மரியாதை இல்லை, அப்படித்தானே?
எங்க போற தங்கராசு?
நான் வேணா பஸ் ஏத்தி விட வரட்டுமா? அவளை சீக்கிரம் இந்த ஊரை விட்டு போயிட மாட்டேன். இந்த போறாள் இந்த நெட்டச்சி, இவங்க அம்மா அப்பாவை பார்த்து நாலு கிளி கிழிச்சிட்டு வார. நான் இன்னைக்கு திட்டுற திட்டுல இவ வந்து இன்னைக்கு பாயாசம் கிண்டி சாமி போட்டாவெல்லாம் தொடச்சி மாலை போட்டு எல்லா வேலையும் செஞ்சிருக்கணும்.
தங்கராசு, தேவையில்லாத வேலையை பார்க்காத. சம்மந்தக்காரங்க மனசை கஷ்டப்படுத்த கூடாது. எங்க பாருங்க, நெட்டவள்ளி அம்மா அப்பாவே பாவம், அங்க போய் சண்டை போட போறானா.
சரி வா, நம்ம என்னன்னு போய் பார்ப்போம், பின்னாடியே போவோம்.
இவனை யாரு வர சொன்னா முதல்ல?
பிள்ளைய விட்டுட்டு போறா பாரு, பிள்ளைய தூக்கிட்டு போவோம்.